பங்களா வீட்டின் முகம் பார்க்கும் கண்ணாடி பார்ப்பதற்கு பளிச்சென்று சுற்றிலும் வைரம் போல் கல் பதித்து சூப்பராய் இருந்தது. கண்ணாடி முன் நின்றான் வீட்டின் உரிமையாளன். போட்டிருந்த கோட் சூட்டில் சூப்பராகத்தான் இருந்தான். அலுவலகம் செல்லும் முன் அந்த கண்ணாடி முன் நின்று பேச வேண்டிய பணி குறித்து ஒத்திகை பார்த்து கொண்டான். இரு கை பெருவிரல் உயர்த்தி தன்னம்பிக்கையுடன் நகர்ந்து சென்றான். குடிசை வீட்டின் முகம் பார்க்கும் கண்ணாடி ரசம் கொஞ்சம் போயிருந்தாலும் முகம் நன்றாக தெரிந்தது. கசங்கியிருந்த சேலையை நீவி விட்டு கொண்டே சம்பளம் எடுத்ததும் புது கண்ணாடி வாங்கணும் என்று புலம்பிக் கொண்டே தன் கஷ்டத்தை கண்ணாடியிடம் புலம்பிவிட்டு வேலைக்கு சென்றாள் அந்த பெண். பங்களாவோ குடிசையோ அவரவர் உருவத்தை எண்ணத்தை பிரதிபலித்து நிற்கின்றது மௌனமாய் முகம் பார்க்கும் கண்ணாடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Asfa Kavidhaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.